தண்ணி வளம் தேவை, மழை வளம் தேவை. அப்போ இயற்கை நினச்சா தான் அந்த பயிரை வளர வைக்க முடியும். அப்போ இயற்கை யாருன்னா தாய் பராசக்தி தான். நீங்கள் கரெக்டாக வேலை செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அது வழிவிடும். அதனால் என்ன பண்ணிட்டார், பொறுப்பு அங்கே கொடுத்துட்டார். நீ ஒழுக்கமாக இருந்தீன்னா அது உன்னை கரை சேர்க்கும், நீ வாங்கி தவறுகள் பண்ணினா உன் நிலம் வறண்டு போயிடும். அதனால் அப்பா வந்து தைரியமாக விஷயத்தை அங்கே ஒப்படைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து தராரு. அது ஏன் தராருன்னா, இப்போ எங்கே போய் ஜலிச்சு நம்ம நல்லவன் கெட்டவனை எடுக்கிறது நமக்கு தெரியாத. பார்க்குறவங்க எல்லாம் நமக்கு ஒரே மாதிரி தான் தெரியுறாங்க. அப்போ அதுக்கு தெரியும், எது பரம்பொருளுக்கு தெரியும், அந்த பராசக்திக்கு தெரியும். அப்போ இந்த வித்தையை வாங்கி ஒருத்தன் விசுவாசமாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்னெல்லாம் துணை புரியணும்னு அதுக்கு தெரிஞ்சு அந்த வகையில் அது துணை புரிய ஆரம்பிக்குது. அதுதான் அப்பா சொல்கிறாரு, வித்தை நான் தரலை, வித்தை என்று இல்லை, அது பரம்பொருளோட வித்தை. ஆனால் அதை நான் உனக்கு கொடுத்துக்கிறேன், அது உனக்கு வளரணும்னா உனக்கு அதோட கருணை வேணும். அதான் சொல்கிறாரு, லோகமாதாவாகும் அப்படி சொல்கிறாரு. குண்டலினி சக்தி வந்து லோகமாதாவாகும், இனிமேல் அதுதான் உன்னை பார்த்துக்கும். நீ எந்த அளவுக்கு வித்தை செஞ்சு நியாயமாக இருக்கிறியோ நல்லது கெட்டது எல்லாம் அதுதான் தீர்மானிக்கும். நான் இல்லை, நான் வந்து ஒரு விதை கொடுத்தவன், வளர்ப்பதும் வளர்க்குற ஆசீர்வதிப்பதும் அதுதான் அப்படின்னு சொல்லும். அதனால் நம்ம விதையை அப்பா கிட்ட வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, பயிரிடணும். அதான் சொல்கிறாரு, ஏறப்பா உழுதாலே பயிராகும்னு சொல்கிறாரு. ஏறு உழுதா தானே பயிராகும். அதனால் அதை பண்ணணும்னு சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறாரு, நீ வந்து புருவ மத்தியத்தை திறந்து கொண்டு மேலே ஏறி நெற்றி தீய வழி நாடாதே மூக்கின் மார்க்கம் அப்படி சொல்கிறாரு. புருவ மத்தியத்தை திறந்து நீ மேலே ஏறிக்க, தீய வழி நாடாதே மூக்கின் மார்க்கம். தீய வழி நாடாதேன்னா மூக்கு மார்க்கத்தில் போனீன்னா தீய வழியை தான் அது காமிச்சு கொடுக்கும். அதனால் அந்த ரூட்டுக்கு போகாத, அதனால் பூட்டை வந்து திறந்துக்க. காகபூஜின்ற சொல்கிறாரு, நீ என்னை பார்க்கணும். காகபூஜிட்டுன்னு ஒரு மகான் இருக்கார் சித்தர், நீ என்னை பார்க்கணுன்னா நீ எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை, சுழிமுனையில் வந்து என்னை கூப்பிடு, நான் வரேன்றாரு. எவ்வளோ இப்போ கடவுளை அடையணும், எல்லாம் அடையணும், அது அடையணும், இங்கே போகணும் அங்கே போகணுன்னு போகிறோமே, அதெல்லாம் வேண்டாம். நீ வந்து கூப்பிட்ற இடத்துல கூப்பிடு, நான் வரேன்னு சொல்கிறார். எல்லா மகானுமே அதான் சொல்கிறாங்க, கரெக்டான இடத்துல வந்து நில்லு, அங்கேருந்து கூப்பிடு, நாங்கள் வரோன்னு சொல்கிறாரு. அப்போ நெற்றி மார்க்கம், நெற்றி மார்க்கம் எது? நம்ம உள்ளே போகிற அந்த மார்க்கம். அதனால தான் சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு? எல்லாம் கைகூடும் என் ஆணை. யார் சொல்கிறா? வள்ளல் மகான. எல்லாம் கைகூடும் என் ஆணை, எல்லாம் வல்லாந்தனை அம்பலத்தில் ஏத்து. அப்போ எல்லாம் வல்லாந்தனை யார்? எல்லாத்துக்கும் வல்லவன் யார்?
உலகத்தில் வல்லம் வல்லமையான பொருளோ இல்லை வல்லவனோ யார்?
பரம்பொருள்.
ஆ, பரம்பொருள். பரம்பொருள் நமக்குள்ள என்னவா இருக்கு?
சுழிமுனையில் ஜீவனா.
என்னவா இருக்கு? ஆ, அப்போ எல்லாம் வல்லான் யாருன்னா உயிர், ஜீவன்.
ஜீவன்.
அவனை அம்பலத்தில் ஏத்து. அம்பலம்,
சுழிமுனை.
சிற்றம்பலம், பொன்னம்பலம். சிற்றம்பலம்னா உள்ள சுழிமுனை, பொன்னம்பலம்னா மேலே இருக்கிற வெட்டவெளி.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து.
அந்த அம்பலத்தில் ஏற்று. அதை தெரியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, சிற்றம்பலம் பொன்னம்பலம்னு வெளியே தேடிக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு வெளியே தீபார்த்தனை காமிச்சிக்கிட்டு அங்கே போகிறாங்க. அவர் சொன்னது அது இல்லை, இது. அப்போ என்ன ஆணைன்றார், என் மேலே ஆணை, நான் இதெல்லாம் உனக்கு நடந்துடும்ன்றார். அப்போ நீங்கள் எது சாதிக்கணும்னாலும் சுழிமுனை திறந்து உள்ளே போய் கேட்டீங்க பண்ணிங்கன்னா வந்துடும். ஏன் சுழிமுனை நமக்கு எப்போ திறக்கும், ஏன் லேட் ஆகுது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருந்தால் அந்த கேள்விக்கும் நம்ம தான் விடையே.